மேல் சிகிச்சைக்காக இந்த வாட்டர் கண்டாமினேஷன் ஆகி ஒரு குழந்தையை கூப்பிட்டு வந்து மேல் சிகிச்சை இல்ல சார், அது வந்திருக்கா இல்லையான்னு தான் சார் கேக்குறேன்.
இல்ல, உங்களுக்கு வர்ற தகவலுக்கெல்லாம் நாங்க உங்க ஏசியது நீங்க நீங்க இல்ல, இது வரல இல்லைங்க, வந்தா தகவல் தெரியும்.
இல்ல சார், வந்திருக்கா இல்லையான்னு தான் கேக்குறேன்
இப்ப அவர் தான் இங்க சம்மந்த எங்க யாருக்கு நாங்க கேட்டு சொல்றோங்க.
சார். கூட்டு போயிருக்காங்களா சார்? கூட்டு போயிருக்காங்க, வீடியோ இருக்குங்களா சார்?
இல்ல சார், அது சீஷர் டிசார்டர் சார். வலிப்பு வந்து அந்த குழந்தை அட்மிஷன் பண்ணி அது வந்து நம்ம
வலிப்பு வந்த குழந்தையா? ஏங்க, வேற எந்த சிகிச்சைக்கு வந்தாலும் இதுல நீங்க சம்பந்தப்படுத்துவீங்களா?
சார் அதுதான் சார் தெரியப்படுத்துறது தான் சார் கேக்குறேன்
இல்ல இல்ல, எது எல்லாத்தையுமே ஏங்க இல்ல இல்ல, அதாவது இந்த இஷ்யூ வேறங்க, இந்த வேற இஷ்யூக்காக எந்த பாதிப்பு இருந்தாலும் அதெல்லாம் இதுல போய் இணைச்சிக்க முடியுமா?
சார். தகவல் வந்திருக்குன்னு தான் சொல்லிட்டு சொல்றேன், அது தெரியப்படுத்துறது தான் நான் கேக்குறேன், வேற எதுவும் இல்லை. நேற்று வந்து சிகிச்சை பெற்றுட்டு போயிட்டு தான் அவரு இறந்துட்டதா
நேற்று வந்து போனாங்களாங்க?
நேற்று ஒரு தடவை வந்துட்டு போயிருக்கு.
சொல்றாங்க. நீங்க சிகிச்சை பெறலன்னு சொல்றீங்க சார்.
இல்ல இல்ல,
இல்ல இல்ல இல்ல, நேற்று ஒரு தடவை வந்துட்டு போனதா சொல்றாங்க.
அவுட் அவங்க வீட்டுல சொல்லிருக்காங்க, அதை வந்து போயிருக்க சொல்றாங்க.
அவங்க ஓபி, ஆமா, அவங்க சொல்றாங்க.
அது எதுவா இருந்தாலுமே அவருடைய
இல்ல சார், நேற்று தண்ணி குடிச்சு போதையாகி வந்திருக்காரு.
சரி.
வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பார்த்துட்டு போயிருக்காரு. அப்ப மருத்துவம் சரியா பார்க்க அமைக்கப்பட்டிருக்குதா இல்ல இன்னைக்கு வந்து உடனே வந்த ஸ்பாட்லயே இறந்திருக்காரு?
இல்ல இல்ல, இப்ப மருத்துவம் அவரு அதாவது போறவங்க இப்ப 19 பேரு இங்க 14 பேர் இங்க இருந்து புறநோயாளிகளா வந்து சிகிச்சை பெற்று தாங்களாவே வீட்டுக்கு போறாங்க. இப்ப இதுல கூட ஒரு 2 பேரு தனியார் மருத்துவமனைக்கும் போயிருக்கிறாங்க. எல்லாருமே இங்கதான் இருக்கணும்னு யாரையும் கம்பல் பண்ண முடியாது. இங்க வந்து முதலுதவி பண்ணுவாங்க, சிகிச்சை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மேல் சிகிச்சைக்கு அவங்க விரும்புற இடத்துக்கு போறதை நம்ம தடுக்க முடியாது. அந்த வகையில இப்ப இங்க மோகனரங்கம் வந்து போயிருந்தாருன்னா அதை வந்து போயிருக்கிறதா சொல்றாரு. வந்து போயிருந்தாலும் கூட இப்ப அவருடைய இறப்பு இங்க வரும்போது, ரெண்டாவது இங்க வரும்போது பிராட் டெட்ன்றாங்க. இப்ப ஆனாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரேத பரிசோதனையில நிச்சயமா அது எதனால இறந்தாருங்கிறது தெரிய வந்துடும்.
சார், நீங்க சொல்ற தகவல் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நர்சிங் ஹோம்ல 5 பேர் வந்து அனுமதிச்சிருக்காங்க. அந்த டேட்டா
பக்கத்துல
பக்கத்துல இருக்கக்கூடிய நர்சிங் ஹோம்ல கண்டோன்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல 5 பேர் வந்து அனுமதிச்சிருக்காங்க. 3 பேர் வந்து தீவிர சிகிச்சையில இருக்காங்க, 2 பேர் நார்மல் பெட்ல இருக்காங்க. அந்த தகவல் எதுவும்
இப்ப அவங்க கேட்டீங்க.
காலைல அமைச்சர் பார்த்து, அமைச்சர் பார்த்து நானும் அவங்க பார்த்த வரைக்கும் நல்லா ஆமா இருக்காங்க இருக்காங்க.
இப்ப நான் இருக்காங்களா அங்க? இல்ல இருக்காங்க, ஆனா இருக்காங்க, அட்மிட் ஆயிருக்காங்க. நான் இப்ப போகும்போது பார்த்துட்டு போறேங்க, பார்த்து இருந்தா தகவல்.
சார்? இந்த இன்சிடென்ட்ல உள்நோயாளிகளும் வெளிநோயாளிகளும் மொத்தம் எவ்வளவு பேர் சார் வந்திருக்காங்க?
இப்ப உள்நோயாளிகளா இருக்கிறவங்க வந்து 19 பேருங்க இங்க இருக்கிறது. 3 பேர் நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் ராஜீவ்காந்தி இருக்காரு, 2 பேர் தனியார் மருத்துவமனையில் இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த நர்சிங் ஹோம் இப்ப நான் போய் பார்த்து
இல்ல சார், அந்த ஓபி போட்ட கவுண்ட் கேக்குறேன் சார். நம்ம ஏற்கனவே வந்து உடல் உபாதை ஏற்பட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க, மாத்திரை மருந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க, அவங்களுடைய கவுண்ட் எவ்வளவு சார்?
அது 14, அது 14 பேர்.
14 பேர், 14 பேர் தான் வந்து ஓபி வந்து போயிருக்காங்க. 14 பேர் ஓபி வந்து போயிருக்காங்க. அது யார் யாருங்கிற பேர் பட்டியல வச்சிருக்காங்க.
சார், இந்த சம்பவம் நடந்து
அதுல நீங்க சொல்ற மோகனரங்கம் இல்ல.
இல்ல இல்ல.
2 நாளா நீங்களே சொல்றீங்க, 2 நாளா அவங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
2 நாளா இருக்கு, வர்றது இன்னைக்கு காலையில இப்போ வந்திருக்காங்க.
இல்ல சார், இல்ல ஒரே நேரத்துல வரல.
ஒரே நேரத்துல யாரும் வரலங்க.
அங்க இருக்கக்கூடிய சுகாதார அலுவலர்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, வாட்டர் கண்டாமினேஷன் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
இல்ல, தகவல் தெரிஞ்சா நிச்சயமா போயிருப்பாங்க. யாருக்கு தகவல் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருந்தா உடனே போயிருப்பாங்க. இப்போ எம்எல்ஏ இங்க ஃபீல்டுலயே இருக்காரு, தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா போயிருப்பாங்க.
சார், இந்த வரலட்சுமி அம்மா வந்து இந்த மாசு கலந்த தண்ணீர் குடிச்சுதான் இறந்தாங்களா, இல்ல வயது முதிர்ந்தவங்களா இறந்தாங்களா?
தெரியாதுதான். இல்ல 88 வயசு அவங்களுக்கு, ஏற்கனவே பெட் ரிட்டனா இருக்கிறாங்க. அவங்களுடைய இருப்பும் கூட இப்ப நம்ம ஆய்வு பண்ணதான் போறோம். அவங்களையும் கூட இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எதனால இருந்தாங்கன்னு தான் பார்க்க போறோம். வயோதிக நிலையிலையா இல்ல ஏற்கனவே இருக்கிற நோய் பாதிப்பாலையா எதுங்கிறது இப்ப தெரிய வரும்.
மொத்தம் எவ்வளவு பேர் சார் பாதிக்கப்பட்ட கவுண்ட்?
ஆமா சார், ஏற்றம் இறக்கமா சொல்லிட்டு இருக்காங்க சார்.
அதாங்க இப்ப சொன்னமே, 14 பேர் வந்து போயிட்டாங்க, 19 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, 3 பேர் வெளியே இருக்கிறாங்க.
35, 37.
மொத்தத்துல 22 பேர்.
தனிமைப்படுத்துற 5 பேர் இருக்காங்க.
அது சொல்றாங்க, போய் பார்த்தாதான் தெரியும். நான்
இல்ல சார்
நாங்க பார்த்துட்டு
போய் பார்க்க போறேன், நான் போய் பாக்குறேங்க, போய் பார்த்துட்டு போறேன்.
இருக்காங்க சார். நீங்க சார் கிட்ட கேட்கும் போது அந்த மோகனரங்கன் பேர் லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா மோகனரங்கன் வந்துட்டு போனதா சார் சொல்றாரு. இது முன்னுக்கு பின்னால ஒரு முரண்பாடாதான் இருக்கு சார்.
அதாங்க இப்போ இதுல ஒரு முரண்பாடும் கிடையாது, எதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது என்ன முன்னுக்கு பின் மரணம் என்ன?
சார் அவரு
இதுல என்ன மறைச்சு வச்சு உங்களுக்கு என்ன லாபம், இவங்களுக்கு என்ன லாபம்?
அதுதான் சார் கேட்கறேன்.
எந்த லாபமும் கிடையாதுங்க. எவ்வளவு பேர் இங்க அட்மிட் ஆனாங்க, எவ்வளவு பேருக்கு சிகிச்சை கொடுத்தாங்கன்னு சொல்றது ஒரு டாக்டரோட பொறுப்பு. அதுல வந்து எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இல்ல இல்ல சார், இப்ப ஓபன் லிஸ்ட் கேட்குது சார்.
இல்ல இது ஒண்ணும் பெரிய மறைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு அவர் வந்து அவரா போயிட்டு இருந்தாருன்னா ஒன்னும் அது வந்து கணக்குல இல்லாம இருக்கிறதுல ஒன்னும் இது இல்லை.
மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். அது மாதிரி இல்லை, அது மாதிரி இல்லை சார்.
அவரை வேணும்னு போய் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வேணும்னு சார், அந்த இடத்துல இருக்கிற ஒரு உயர்நிலை தொட்டியை வந்து பல நாளா வந்து சீரமைக்காம அதை சுத்தப்படுத்தாம இருந்ததுனாலதான்
அத சொல்றாங்க, அது கண்டோன்மெண்ட் வாட்டர் டேங்க்ன்றாங்க. இப்போ அதான் நம்ம கமிஷனர் வந்து சம்பந்தப்பட்ட சிஓ கூப்பிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் போய் ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பார்க்க போறாங்க. சிஓ வந்துட்டாங்களா? அது எப்படி சார் இருக்காங்க? அது இப்போ அவருமே இந்த வாட்டர் டேங்க் இப்போ போய் பார்த்து இந்த டெஸ்ட் இல்லைங்க,
25 வருஷமா ஒரு அம்மா இருக்காங்க, இது வரைக்கும் அந்த இடத்த சுத்தம் பண்ணதே இல்லைன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு
அதான் அது இப்போ யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இப்போ இல்ல
பப்ளிக்.
இல்ல சார், அமைச்சர் சொல்றாரு சார்.
வாட்டர் சாம்பிள் வந்து வந்ததுக்கு அப்புறமா தான் வாட்டர் கண்டாமினேஷனா இல்லையாங்கிறது தெரியும்.
அமைச்சர் வந்து
வந்து தெரிஞ்சு
அமைச்சர்
அமைச்சர் வேற
சார், அமைச்சர் பார்வையிடும் போது ஆணையர்கிட்ட ஏன் இந்த இடம் இப்படி இருக்கு, அந்த இடம் மட்டும் இல்ல, தாம்பரத்துல பெருவாரியான இடம் அப்படிதான் இருக்கு.
பார்க்கும்போது ஏன்
அமைச்சர் பார்வையிட இருக்கக்கூடிய இடமே அந்த சூழ்நிலையில தான் இருக்கு. ஃபுல்லா வந்து அந்த கழிவு நீர் தீங்க ஏன் இப்படி இருக்கு, அதை கிளீன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து ஆணையர்கிட்ட சொல்றாரு. அந்த வீடியோவும் இருக்குது சார். அதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து தாம்பரம் மாநகராட்சியில பெருவாரியான இடத்துல இருக்குது.
இல்ல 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 இப்போ இந்த மழை வந்ததுக்கு அப்புறங்க சின்ன சின்னதா அங்கங்க இந்த மேடு பள்ளத்துல தண்ணி தேங்கி நிக்கிறதுன்றது இருக்கும்.
மழைக்கு முன்னாடி மழையில எல்லாம்.
அதுல இன்னும் 3 நாள் ஆயிடுச்சு.
இல்ல இல்லைங்க, சின்ன சின்னதா பள்ளம் மேடு மலைப்பகுதி மலையை ஒட்டி இருக்கிற அந்த இடத்துல சின்ன சின்னதா இருக்கிறத அதை கிளீன் பண்றது போறதெல்லாம் இனிமே இப்போ பண்ணிடுவாங்க. அதுல ஒண்ணு
சார், அதாவது ஒரு பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க மருத்துவ முகாம் வைக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் செய்யறோம். அது முன்னாடியே செய்ய வேண்டியதான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
இல்ல இல்ல மருத்துவ முகாம் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே 15ஆம் தேதியில இருந்து நடந்துன்னு இருக்குங்க.
ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது.
அந்த இடத்துல எத்தனை தடவை
மழைக்கு அப்புறமே கிட்டத்தட்ட 18 இடத்துல முகாம்.
எல்லா நேரத்துலயும் நடந்துன்னா இருக்கு.
நாங்க ஒரு இடத்துல பார்த்த மாதிரி இல்லை சார்.
எது
மருத்துவ முகாமே இப்பதான் சார் போட்டிருக்காங்க
இல்ல இல்ல, எங்கெங்க மருத்துவ முகாம் நடக்குதுங்கிற பட்டியலையும் அவங்க போட்டோ ஆதாரத்தோட தர சொல்றேங்க.
வாட்ஸ்அப்.
நீங்க அங்க போகாதது உங்க தப்பா இருக்கலாம். இப்ப நீங்க வந்து எல்லா நீங்க இல்ல பத்திரிகையாளர் எல்லாம் இல்ல இல்ல மருத்துவ முகாம் நடத்துறேன்ட்டு டெய்லி நான் சென்னையில சொல்லினா இருக்கேன்.
சார். நாங்க ஒரு பத்திரிகையாளர், எங்களுக்கு சொல்லணும்னா நாங்க வந்து எடுக்க போறோம், செய்தி எடுக்க போறோம்.
நான் இது வரைக்கும் 55,000 முகாம் நடத்திருக்கிறோம் ஒவ்வொரு மாவட்டத்திலயும்.
சென்னையில சொல்லி தாம்பரம் மாநகராட்சி
இல்ல இல்ல, அதாங்க சென்னையில சொல்றதுதான். எல்லா எந்தெந்த நம்ம ஊர்ல நடத்துறோங்கிற பட்டியலை சென்னையில இருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை டெய்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு தாம்பரத்துல எவ்வளவு நடத்துறோம், செங்கல்பட்டுல எவ்வளவு நடத்துறோம், காஞ்சிபுரத்துல எவ்வளவு நடத்திருக்கிறோம், கள்ளக்குறிச்சியில எவ்வளவு நடத்திருக்கிறோம். போன 15ஆம் தேதியில ஆரம்பிச்ச மருத்துவ முகாம் 55,000 தாண்டி இருக்கு. இது வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை வரலாற்றிலே இவ்வளவு முகாம் நடத்துனதில்லை, அவ்வளவு முகாம் நடத்தி இருக்கிறோம். இன்னும் முகாம் நடத்துறது வந்து நீங்க போய் பார்க்கணும். பார்க்காத நீங்க வேற ஏதாவது பார்த்துட்டு போயிருப்பீங்க.
மேல் சிகிச்சைக்காக ஒரு குழந்தை வந்து எழும்பூர் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
சார். நீங்க நிவாரணம் அனுப்புறதுதான் எங்க.
என்னங்க?
மேல் சிகிச்சைக்காக இந்த வாட்டர் கண்டாமினேஷன் ஆகி ஒரு குழந்தையை கூப்பிட்டு வந்து மேல் சிகிச்சை இல்ல சார், அது வந்திருக்கா இல்லையான்றதா சார் கேக்குறேன்.
இல்ல, உங்களுக்கு வர்ற தகவலுக்கெல்லாம் நாங்க உங்க ஏசியத்தை நீங்க இல்ல இது வரல இல்லைங்க, வந்த தகவல் தெரியும்.
இல்ல சார், வந்திருக்கா இல்லையான்னு தான் கேக்குறேன்
இப்ப அவர் தான் இங்க சம்மந்த எங்க யாருக்கு நாங்க கேட்டு சொல்றோங்க.
சார். கூட்டு போயிருக்காங்களா சார்? கூட்டு போயிருக்காங்க, வீடியோ இருக்குங்களா சார்?
இல்ல சார், அது சீஷன் சார் வலிப்பு வந்து அந்த குழந்தை அட்மிஷன் பண்ணி அது வந்து நம்ம.
வலிப்பு வந்த குழந்தையா? ஏங்க வேற எந்த சிகிச்சைக்கு வந்தாலும் இதுல நீங்க சம்மந்தப்படுத்துவீங்களா?
சார் அதுதான் சார் தெரியப்படுத்துறது தான் சார் கேக்குறேன்.
இல்ல இல்ல, எது எல்லாத்தையுமே ஏங்க இல்ல இல்ல, அதாவது இந்த இஷ்யூ வேறங்க.
சார் தகவல் வந்திருக்குன்னு தான் சொல்லிட்டு சொல்றேன், அது தெரியப்படுத்துறதுக்கு தான் நான் கேக்குறேன், வேற எதுவும் இல்லை.
இந்த வேற இஷ்யூக்காக எந்த பாதிப்பு இருந்தாலும் அதெல்லாம் இதுல போய் இணைச்சிக்க முடியுமா?
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.